நம்மள நிறைய பேருக்கு இந்த பழக்கம் இருக்கும். சும்மா இருக்கும்போது கையில பேப்பர் பண்ணியிருந்தா நம்மளோட சிக்னேச்சர்ஸை கிறுக்கிக்கிட்டே இருப்போம். அதுக்கு எந்த ரீசனும் இருக்காது, எந்த பர்பஸும் இருக்காது. இது பார்க்கறதுக்கு ஒரு சில்லியான விஷயமா இருக்கும். ஆனா சைக்காலஜிஸ்ட் இதுல சம்திங் டீப்பான விஷயம் இருக்கிறதா சொல்றாங்க. இந்த பழக்கம் இருக்கிறவங்க எல்லா இடத்துலயும் அவங்களோட பிரசன்ஸ் இருக்கணும்னு விரும்புற ஒருத்தரா இருப்பாங்கன்னு சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. நம்மளை யாரும் கண்டுக்காம போயிடுவாங்களோ அப்படின்ற கவலை அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். அவங்களோட பிரசன்ஸ் இம்பார்ட்டன்ஸை மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ண நினைக்கிறவங்களா இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இந்த பழக்கம் இருக்கிறவங்க ஒரு குரூப்ல இருந்தா அவங்க மத்தவங்கள டாமினேட் பண்றவங்களா இருப்பாங்க. இது மட்டும் இல்லாம ஒரு எம்டி பேஜ்ல நாம எங்க சைன் பண்றோம், எந்த மாதிரி சைன் பண்றோன்றதை பொறுத்து நாம எப்படி இருப்போம்னு கூட சொல்ல முடியும். ஒரு பேப்பரோட டெட் சென்டர்ல சைன் பண்றவங்க I am the main character அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. கார்னர்ல சைன் பண்றவங்க எல்லா விஷயத்திலையும் அவங்களோட பிரசன்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கும் அவங்க நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாங்க. நாம எந்த மாதிரி சைன் பண்றோன்றது கூட நம்ம எப்படின்னு டிஃபைன் பண்ணோம். நீங்க கீழ இருந்து மேல சைன் பண்றவங்களா இருந்தீங்கன்னா நீங்க ரொம்ப நம்பிக்கையானவங்களா இருப்பீங்க, ரொம்ப ஆம்பிஷனோடவும் இருப்பீங்க. மேல இருந்து கீழே சைன் பண்ணா நீங்க ஓவர்வெல்ம்டா இருப்பீங்க. உங்களோட சிக்னேச்சர் ஸ்ட்ரைட்டா நீட்டா இருந்தா நீங்க ரொம்ப அடக்கமானவங்க, உங்களை நீங்களே ரொம்ப அதிகமா நேசிப்பீங்க. சம்டைம்ஸ் எம்டி பேஜ்ல சைன் பண்றது நம்மளோட ஈகோ எக்ஸ்பிரஷனை காட்டுறதுக்காக கூட இருக்கலாம்னு சொல்லப்படுது. இதுல உங்களோட சிக்னேச்சர் எப்படி இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.